24, 27:4 வாசிங்க.
குற்றமில்லாத இரத்தத்தை நான் காட்டிக் கொடுத்ததினால் பாவம் செய்தேன் என்றான்.
இப்ப என்னாச்சுன்னா, அவனுக்கு இயேசு சிலுவையில அறையப்படுற அந்த மரண ஆக்கினை பாருங்க. இயேசு ஒருத்தனை ரட்சிக்கிறதற்கு வசனம் சொல்லல, ஒன்னும் சொல்லலைங்க. அவருடைய அன்பு அவனுடைய குற்றங்களை எல்லாம் இப்ப என்ன பண்ணுதுன்னா அறிக்கையிட அவன் ஆரம்பிக்கிறான். நான் பாவம் செஞ்சிட்டேன், நான் இயேசுவை காட்டி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி தன்னை ஒப்பு கொடுக்க போகிறான். தன்னை நான் செஞ்சது தப்பு அப்படின்னு சொல்லி அந்த பணத்தை திருப்பி கொடுக்க போறான். அதுக்கு பிரதான ஆசாரி என்ன சொல்றான் தெரியுங்களா? வாசிங்க பார்க்கலாம் அந்த வசனத்தை.
அதற்கு அவர்கள், எங்களுக்கு என்ன, அது உன் பாடு என்றார்கள்.
என்னத்துக்குப்பா இது உன் பாடு அப்படின்னு சொல்லி யூதாஸ் என்ன பண்ணிட்டாங்க, கைட்டி விட்டான். நீயாச்சு இயேசுநாதராச்சு, அவள்தான் போ அப்படின்ட்டாங்க. பார்த்தீங்கன்னா பாவம் செய்யும் போது கூட இருந்தவங்க பழி வரும்போது விலகுறாங்க. ஆனா இயேசு அப்படி அல்ல. நீ எந்த இடத்துல கண்ணீர் விடுகிறாயோ, எந்த இடத்துல இயேசுவேன்னு சொல்லி கூப்பிடுகிறாயோ, அங்கே கூட வருகிறவர் ஒரு நாளும் நம்மை விட்டு விலக மாட்டார். விசுவாசிக்கிறீங்களா? ஒரு நாளும் நம்மை விட்டு விலக மாட்டார். பிரதான ஆசிரியன், அது உன் பாடு, உனக்கும் இயேசுக்கும்பா, எனக்கு ஒன்றும் தெரியாது. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட அநேகருடைய பேச்சை கேட்டு இயேசுவை விட்டு அப்படியே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக விலகி போகிறோங்க. சொந்தக்காரங்க பேச்சு கேட்குறோம், உறவுகள் பேச்சை கேட்குறோம், சர்ச்சுக்கு போவாத அப்படின்னுவாங்க. ஆனால் நான் ஒன்று சொல்கிறேங்க, ஒரு நாள் வரும், இயேசு வருவார், பரலோகத்திற்கு நம்மை அழைத்து செல்ல ஒரு நாள் வருவார். அப்பொழுது பிசாசு நம்ம இயேசு விட்டு விலகி இருக்கும்போது பிசாசு சொல்லுவான், எனக்கு தெரியாதுமா, நீயாச்சு இயேசுநாதராச்சு அப்படின்னு. இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருப்போம் என்று சொன்னால், ஆண்டவரே, நாங்கள் இனிமேல் எந்த தவறும் செய்யாமல் உண்மையிலே நிலை நிற்க எனக்கு கிருபை தாங்க. விசுவாசிக்கிறீங்களா? இந்த மரண நாளில் நம்ம எடுக்கிற தீர்மானம் இதுதாங்க, உம்மை விட்டு விலக மாட்டேன் ஆண்டவரே, நான் உண்மையிலே நிலை நிற்க எனக்கு என்ன பண்ணுங்க, கிருபை தாங்க. சரி, இவ்வளோ பேர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டானே, ஏன் இயேசுநாதர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டிருக்கலாமே? நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, மற்றவங்க கிட்டலாம் சாரி சொல்லுவாங்க, எனக்காக கொஞ்சம் பேசுங்களேன், எனக்காக கொஞ்சம் பேசுங்களேன் அப்படின்னு. ஆனால் நேராக போய் என்ன பண்ண மாட்டாங்க, நேராக போய் ஒப்புரவே ஆக மாட்டாங்க. நீ 4 பேருக்கு சொல்கிறத விட நீ நேராக போய் கை கொடுத்து இந்தாங்க சாரி என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னா பிரச்சனை தானாக முடிஞ்சிடும். ஆனால் நம்ம என்ன தெரியுமா பண்ணுறோம், இந்த நிறைய சீரியல் பார்த்து பார்த்து அதில் தானே ரசிக்கப்பட்டு வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னா தொடரும் தொடரும் தொடரும், அம்மா போய் பிள்ளைகள் தொடரும், அடுத்தது 3வது தலைமுறை. ஏன் அதை உடனே முடிச்சிடுங்க.
இந்த யூதாஸ் பண்ண தப்பு என்ன தெரியுமா? பிரதான ஆசாரியரிடத்துல போய் அந்த பணத்தை திருப்பி கொடுக்க போனானே தவிர, ஆண்டவரே என்னை மன்னிச்சிடுங்க, நீ கொடுத்த அந்த வாழ்க்கை என்னால் உண்மையாக வாழ முடியலை, ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தா இயேசு கண்டிப்பாக யூதாஸை கண்டிப்பாக மன்னிச்சிருப்பாரு. யூதாசனுடைய வாழ்க்கையில் பெரிய காரியங்கள் நடந்திருக்கும். ஆனால் அந்த யூதாசனுடைய வாழ்க்கை எப்படி முடிஞ்சது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 27:5 வாசியுங்கள்.
அப்பொழுது அவன் அந்த வெள்ளிக்காசை தேவாலயத்திலே எறிந்துவிட்டு புறப்பட்டு போய் நான்று கொண்டு செத்தான்.
எப்படி செத்தானா? தப்பு செஞ்சேன் அப்படின்னு சொல்லி தன் ஜீவனை விட்டுட்டான். ஏன் தப்பு செஞ்ச ஆண்டவர் மன்னிப்பாரு அவனுக்கு தெரியுமே. பாவங்கள் எவ்வளோ பேருடைய பாவங்களை மன்னிச்சார் ஆண்டவர். ஒரு சகோதரி வராங்க, விபச்சாரம் செஞ்சுட்டு வராங்க, அவங்களுடைய பாவங்களை தேவன் மன்னிச்சாரு. எவ்வளோ பேருடைய குஷ்டரோகிகளுடைய பாவத்தெல்லாம் மன்னிச்சாரு. ஏன் இந்த யூதாசுடைய பாவத்தை மன்னிச்சிருக்க மாட்டாரா? அவரு கெத்செமனே தேட்டத்துல கூட அவரு, டேய் ஏன்டா என்னை காட்டி கொடுத்த அப்படின்னு சொல்லலை, சிநேகிதனே நண்பனே அப்படின்னு தான் சொன்னாரு. அந்த அன்பு இயேசுகிட்ட குறையவே இல்லைங்க. இன்னைக்கு நம்ம பண்ற சின்ன சின்ன தவறு என்னன்னா, ஐயோ நான் ஆண்டவருக்கு துரோகம் பண்ணிட்டேன் சர்ச்சுக்கு வரமாட்டேன், நான் ஆண்டவருக்கு துரோகம் பண்ணிட்டேன் சர்ச்சுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லி தன்னை தானே ஏமாற்றி கொள்ளுகிறார்கள். தேவன் எல்லா பாவங்களையும் மன்னிப்பார். ஆனா அதுக்குன்னு பாவம் செஞ்சுக்கிட்டே இருந்தா மன்னிப்பாருன்னு நான் சொல்லலை. பாவம் செஞ்சிட்டா இத்தோட ஆண்டவரை என்னை மன்னிச்சிருங்க ஆண்டவரை, இந்த மரண நாளிலே நம்மை ஒப்பு கொடுக்க போகிறோம்.